தமிழ்நாட்டுக்கு மாற்று வேண்டும், ஜல்லிக்கட்டை பாதுகாக்க வேண்டும், அந்த அதே போல வந்து முல்லை பெரியார் வேண்டும் மூலமாக உள்ள பல பலன் வேண்டும், காவிரி மூலமாக உள்ள பலன் வேண்டும், பாலாறு மூலமாக உள்ள பலன் வேண்டும் என்ற ஆக்கபூர்வமான அரசியலை அறிவியல் ரீதியாக முன்வைக்கும் பொழுது அவர்களுக்குள் இந்த மாதிரி வந்து பிழையான அணுகுமுறை இல்லை என்பதை நிரூபிச்சவங்க. ஆனால் அந்த சமூகத்திட்ட நிறைய பலமான அம்சங்கள் இருக்கு. முடிந்தால் கற்றுக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் என்ன தீப்புரி ஆரம்பம் சொல்ற மாதிரி தான் நான் சமப்போங்க. யூஎஸ்ல உள்ளவங்க இதெல்லாம் ஸ்டடி பண்றாங்க. சின்ன பிள்ளைங்க அங்கேருந்து வருது இல்லை, சொந்தக்கார பிள்ளைங்க, அவங்கள்ட்ட கேட்டா அவங்க சொல்லி கொடுத்ததுதான் இதெல்லாம். நான் தான் முதல்ல சொல்றவங்க, அவங்ககிட்ட இருந்தா கத்துக்கிறோம் எல்லா விஷயங்களையும். அப்படி கற்றுக்கொண்டு கூட ஒரு விஷயத்தை பார்ப்பதில்லை. அதனால இந்த கட்டுரையாளர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஐயா நீங்க வந்து என்ன முப்பதிலிருந்து முப்பத்தி ரெண்டு விழுக்காடு இந்த இளைய தலைமுறை உருவாக்கி வருகிறார்கள். இது வந்து இது பேர் வளரும் போக்குங்க, டெவலப்பிங் ட்ரெண்ட். நாம மேல உட்கார்ந்துருக்கோமே, இதற்கு பெயர் வந்து டாமினேட்டிங் ட்ரெண்ட்.
ம்.
இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்தும் போக்கு. ஆதிக்கம் செலுத்தும் போக்கு வளர்ந்து வரும் போக்கை புரிந்து கொள்ளாவிட்டால், அங்கீகரித்துக் கொள்ளாவிட்டால், இணைத்துக் கொள்ளாவிட்டால் வளர்ந்து வரும் போக்கினுடைய வளர்ச்சி என்பதை வரலாற்றில் நீங்கள் தடுக்க முடியாது. அது முட்டி மோதி உங்களை கிழித்து நேபாளத்தில் அடிச்சானே அந்த நிலைமை வந்துவிடும் என்பதை இப்பொழுதே நாம் புரிந்து கொண்டு அவர்களை நெகட்டிவா அணுகாம, அவர்களை தற்குறிகள் என்று முத்திரை குத்தாம, தற்குறித்தனமா முத்திரை குத்தாம, அவர்களை அணில் குஞ்சுன்னு சொல்லாம, ஏங்க அணில்ங்கிற பேர் எங்க இருந்துங்க தொடங்கிச்சு? ஏன்னா ஏன் மின் தடை வருதுன்னு கேட்டா இதற்கெல்லாம் காரணம்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் கரூர்ல உட்கார்ந்து இருக்கிறவரு, அவர் மின்வாரிய அமைச்சரா இருக்கும் பொழுது அணில் அவ்வப்பொழுது வந்து அந்த மின்சார கம்பிகளில் ஓடியதனால் வந்தது. இவர் அணில் அணில்னு இவரை சொன்னேன், இப்ப அணில் குஞ்சுன்னு சொல்லிவிட்டு இங்க பின்னால் வர்றோம்னு சொல்றதா? அதனால இதே மாதிரிதான் தளபதின்ட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க, அவர் வந்து என்ன தலைவராக வருவார் கழகத்திற்கு, பிறகு முதலமைச்சராக வருவார், அதுக்கு பிறகு தளபதினு பேர் இவருக்கு ஏன் வருது அப்படின்னு சொல்லி போட்டு கோவப்பட்டுக்கிட்டு அவர் படத்தை வெளியிட்டீங்கன்னு சொல்லி போட்டு வெளியிட்ட தொலைக்காட்சிகள் கூட கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்களே வந்து சொந்தக்காரங்களா இருந்தாலும். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது நாம் சரியாக ஒரு விஷயத்தை அணுக வேண்டும். சேலையில் பட்ட முள் போல அவர்களிடமிருந்து வரக்கூடிய அராஜகத்தனத்தை, அராஜகம் இல்லைன்னு சொல்லல, கவனிக்க வேண்டும்.
ம்.
அதற்கு தகுந்தாற்போல் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், சமூகத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த ட்ரௌமா இதன் மூலம் உருவாகக்கூடிய, ஏன் சுனாமி வந்துச்சு, அதன் மூலம் ட்ரௌமா வந்துச்சுன்னு சொன்னோம். ஏன்னா மனது வந்து வேதனைப்படுகிறது, மனது அழுத்த வருகிறது, அதையெல்லாம் கையாள வேண்டும் சொல்றோம். இந்த சோசியோ சைக்கோ அப்ரோச்சுன்னு சொல்றோம். சமூக ரீதியில் என்ன பார்க்கள் உளவியல் ரீதியான அது மாதிரி இதை பார்ப்பதற்கு வழி இல்லாமல் விஜய் என்பவர் இவர்களை எல்லாம் கூட்டிட்டு போய் கல்லூரியில படிக்கிறவங்களா, கல்லூரியில இருந்து வெளியே வந்துட்டீங்களா, மாணவ மாணவிகளா, நீங்களாம் என்கிட்ட வாங்க, ஏ உங்களெல்லாம் வாங்க அப்படின்னு போய் திரட்டினாரா? இல்லை.
இல்ல, நான் ஒரு விஷயம் நடுவுல
அவர்கள் விஜய், நான் சொல்வது அவர்கள் விஜயை பயன்படுத்தினார்கள்.
அவர்கள் மாற்றம் வேண்டும் என்று நம்புகிறார்கள்.
இல்ல அதுலதான் நாங்க
அது இந்த தேர்தல் மூலம் வந்து விடுமான்னு கேட்டா நான் வராதுன்னு சொல்றேன். அது வேற.
இல்ல அதுலதான் நடுவுல உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு கூட்டத்துல அந்த மின் பழுது ஏற்பட்டு சிலவங்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டது. இவர் உடனடியாக ஹாஸ்பிட்டல் இல்ல இல்ல
நீங்க மறுபடியும் நிகழ்ச்சிகளுக்குள்ள போய் ஆயிரம் நிகழ்ச்சி நீங்க காட்டுவீங்க. இங்க அதெல்லாம் வெளியே வந்துருச்சு, அதெல்லாம் வெளியே வந்துருச்சுங்க.
இல்ல நான் நான் சொல்றேன், என்ன ஸ்பேஸ் விடுங்க நீங்க முதல்ல.
எல்லாம் எல்லா வீடியோ வந்துருச்சுங்க.
அதாவது ஒரு தலைவனா ஒரு ஒரு தலைவனா தன்னுடைய ரசிகனோ தன்னுடைய தொண்டனோ வந்து மரணிப்பதை வந்து விரும்பக்கூடாது.
நீங்க புதுசா சொல்லணும்.
அவருடைய உயிரை வந்து முக்கியமா பார்க்கணும். இப்ப இவ்வளவு உயிர் போனப்புறம் அவர் அவங்க போய் ஆறுதல் கூறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அவரை தலைவர் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நீங்க வேற ஒரு கட்சியா இருக்கீங்க. அதுதானே எல்லாரும் செய்யறீங்க. வெவ்வேறு கட்சியா இருக்கிறீங்க. அதுக்கு பிறகு நீங்க வந்து அவனை எப்படிங்க அடுத்த கட்சி தலைவனை ஏத்துக்குவீங்க? தலைவன் இல்லைன்னு சொல்லுவீங்க.
நான் என்ன இந்த இளைஞர்கள் தேர்ந்தெடுத்த தலைவர் தலைவருக்கான தகுதியுடன் தான் இருக்கிறாரா இதுதான் கேள்வி.
அது எனக்கு வாதம் அல்ல. இப்போ இதுவரை வந்திருக்கிற தலைவர் பூரா தகுதியோட தான் இருந்திருக்காங்களா? எல்லாரும் சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறான், எல்லாரும் வந்து ஊழல் பண்ணியிருக்கிறான்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிறான். அதுக்கு பிறகு இவங்க எல்லாம் தகுதியோடு இருக்காங்களா? என்னமோ அவங்க எல்லாம் தகுதியோட இருக்கிற மாதிரியும் இவர் தான் புதுசா தகுதி இல்லாம எல்லாருமே என்ன தகுதி இல்லாம இருக்கிற மாதிரி தான். அவரும் இன்னமும் அனுபவங்கள் இல்லாம விஜய் வந்து என்ன தகுதிகள் குறைவாகத்தான் இருக்காரு, தகுதிகள் போதாதுதான்.
அரவிந்த் கெஜ்ரிவால் மிஸ்டர் கிளீன்னு சொல்லிட்டு தான் டெல்லி மக்கள் வந்து செலக்ட் பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் தப்பு கண்டுபிடிச்சாங்க.
அது மாதிரி தானே இப்போ எல்லா தலைவரும் அப்படித்தானே இருக்கிறாங்க.
இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால நீங்க நினைவுபடுத்திட்டீங்க வேற. இங்க வந்து விஜய்க்கு பின்னால கட்டமைப்பு இல்லை, விஜய்க்கு பின்னால பூத் கமிட்டி இல்லை, பயிற்சி இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பின்னால் எதுவுமே இல்லை. ஆனால் பாஜகவையும் காங்கிரஸையும் தூக்கி எறிந்து விட்டு வந்து விட்டார். மறுபடியும் அவர் ஆட்சியில் உட்கார்ந்து சில வேலையை செஞ்சோன்னா மீண்டும் எழுபத்தி ரெண்டு இடத்தில் வந்து விட்டார். அதனால வரலாறுலாம் காமிச்சீங்கன்னா பதில் வரலாறு காட்டுறதுக்கு ஆயிரம் உதாரணம் இருக்கு. விஷயம் டைவர்ட் ஆகி போயிடும். இளைய தலைமுறையினை நீங்கள் அறிந்து கொள்ளவே இல்லை. முதலில் அறிந்து கொள்ளுங்கள். அதற்கு இந்த கட்டுரை, இடதுசாரிகள் மத்தியில் இருந்து வரக்கூடிய இந்த கட்டுரை பயன்படுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அப்படி இல்லாம என்ன, அதாவது சிஎஸ்டிஎஸ் சொல்லி போட்டு ஒரு அமைப்பு வந்து ஆய்வு பண்ணி எழுபத்தி ரெண்டு விழுக்காடு இந்த இளைஞர்கள் மத்தியில, இந்த வளர்ந்து வரும் இந்த இளைஞர்கள் மத்தியில அரசியல் ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசியல் ஈடுபாடுன்னா அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா கட்சி அரசியல், கட்சி அரசியல், கட்சி அரசியல், கட்சி அரசியல் மட்டும்தான் அரசியல். கட்சி அரசியல் அரசியலே அல்ல, அரசியலுக்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானது, என்ன மக்கள் விரோதமானது, கார்பரேட்டுகளுக்கு ஆதரவானது, மதவாதத்திற்கு ஆதரவானது, மக்களை பிளவுபடுத்துவதற்கு ஆதரவானது, உழைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்னு நான் சொல்றேன். ஆனால் மக்கள் அரசியல்னு ஒண்ணு இருக்குது. அது வந்து கட்சி அரசியல் அல்ல. அது வந்து இன்னைக்கு வந்து கட்சி சார்பற்ற அரசியல். அதனால் இதை கூட இந்த ஆய்வாளர்களுக்கு புரியல. கட்சி அரசியல் தளத்திலிருந்து மட்டுமே உலகத்தை பார்க்கறாங்க என்பதுதான் இவர்கள் மத்தியில இருக்குது. இன்னொன்னு சொல்ல போனா ஒரு நாலஞ்சு நிமிஷம் முழுக்க தங்களுடைய ஸ்மார்ட் போனுக்கே பயன்படுத்துறாங்க இந்த இளைஞர்கள் என்பதையும் அதுல இருந்து ஆய்வுகள்லாம் சொல்றாங்க. அதனால இதில் வந்து குறைந்தபட்சம் ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, ஷார்ட்ஸு இதெல்லாம் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, மீம்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் தான் நடக்க உண்மை.
ஆனால் அதில் வந்து இந்த ஜெனரேஷன் இசட் என்று சொல்லக்கூடியவர்கள் மத்தியில் உள்ள தொண்ணூத்தோரு விழுக்காட்டை சரியான விஷயங்களில் உங்க வாதப்படியே இந்த கட்டுரையாளர் வாதப்படியே நிழலுக்கும் நிஜமுக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. நீங்க இத்தனை நாளுமே நிழல் காட்டித்தானே காட்டிட்டு இருந்தீங்க. வாக்குறுதிகள் ஒன்று சொல்லுவீங்க, செய்ய மாட்டீங்க, அமல்படுத்த மாட்டீங்க. பொய் வாக்குறுதிகள் போலி வாக்குறுதிகள் கொடுப்பீங்க. உங்க வரலாறே இதுதான். சொல் ஒன்று செய்த ஒன்றா இருக்கும். தமிழ்நாட்டில் எது பிரபலமா இருக்கும்? வடிவம் பிரபலமா இருக்கும், உள்ளடக்கம் ஒன்றும் இருக்காது. இதுதான் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் அரசியல் வெற்றி அடைந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் என்னமோ நல்லவன் மாதிரி அடுத்தவனை குறை சொல்ல வர்றதுக்கு இல்லாம நிதானமா சமூக பார்வையில் என்ன சமூகங்களும் இயக்கங்களும் தான் காரணம். அவர்களுக்கு பள்ளி படிப்பில் இருந்து அவருடைய படிப்பில் இருந்தே நாம் வந்து ஒழுங்குபடுத்தவில்லை, குடும்பங்களும் ஒழுங்குபடுத்தவில்லை என்பதை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக இந்த கட்டுரை சொல்லுது என்பதுதான் இந்த கட்டுரையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நான் வந்து அழுத்தமாக்குறேன். அதில் வந்து பார்த்துக்கிட்டு குடும்பத்துக்குள்ளே ஒண்ணும் இல்லைங்க, க இதுல கள்ளக்குறிச்சியில ஒரு மாணவியா இருக்கிறாங்க. இன்று வரை சொல்லியாச்சு, சட்டமும் கொடுத்தாச்சு. யோ இறந்து போனா மாணவியினுடைய பெயரை சொல்லக்கூடாதியா, அது வந்து அது இறந்த பிறகும் கூட ஒரு பெண்ணை அவமானப்படுத்துவது சட்டமே கொண்டாந்தாச்சு. இன்னி வர ஊடகவியலாளர் உட்பட பேரை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்க கள்ளக்குறிச்சி மாணவின்னு சொல்லு போதும் அப்படின்னு நாங்களும் தான் ஊடகத்துல இருக்கோம், இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுல ஏன் அவர்களுக்கு அவங்க வந்து அவங்க வந்து தற்கொலையா அல்லது அழுத்தத்தின் காரணமாக வந்த தற்கொலையா அல்லது கொலையா என்றெல்லாம் விவாதிக்கிறாங்க சட்டத்துல. அங்கேயும் பாதிக்கப்பட்டவங்க மேலேயே வந்து பழிய போடுவது என்பது காவல்துறை சிறப்பாக செய்தது வேற விஷயம். இன்னொரு பக்கம் இன்னொன்னு என்ன நான் சொல்ல வர்றேன்னா, அப்பொழுது இதை எப்படி கையாள்வது? நாம் வந்து நாளிதழ்களை பற்றி செய்திகளை பற்றி விவாதிக்கிறோமே என்பதாக அதை விவாதிக்கும் பொழுது தொலைக்காட்சியில நாங்க வந்து இளைஞர்கள்ட்ட கேட்டோம், நமக்கு விளங்கலை.
ம்.
அப்ப அவங்க சொன்னாங்க, ரெண்டு விதமான பள்ளிகள் இருக்கு. ஒண்ணு அருகாமை பள்ளிகள் என்று சொல்லக்கூடிய நெய்பரிங் ஸ்கூல்ஸ், இன்னொன்று ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸ் என்று சொல்லக்கூடிய வசிப்பிட பள்ளிகள், உறைவிட பள்ளிகள்.
ம்.
இந்த உறைவிட பள்ளிக்கு போறவங்க தங்களுடைய வளர்ந்த குடும்பத்தில் இருந்தும் கட் ஆஃப் ஆயிடுறாங்க.
ஆமா.
இவர்கள் அங்கு பார்ப்பதெல்லாம் புதிது. அப்போ அங்கு வரக்கூடிய வன்முறைகளோ தவறுகளோ எதிர்த்து என்ன செய்யணும் மனம் குழம்பிடுறாங்க, மன அழுத்தத்துக்குள்ளாடுறாங்க. ஆனால் அருகாமை பள்ளிகளை பொறுத்தவரை வீட்டில இருந்து போறாங்க வராங்க, அந்த குடும்பம் அந்த தெரு அவர்களுக்கு தெரிந்த விஷயம், அதிலிருந்து வர்றாங்க, அவர்களுக்கு மன அழுத்தம் வருவதில்லை.
ம்.
அப்போ உங்களுடைய உலகமயமாக்கல், உங்களுடைய தனியார் மயமாக்கல், உங்களுடைய கல்வியை வியாபாரமாக்கல் என்பதுதானே அந்த ரெசிடென்சியல் பள்ளிகள் என்ற அந்த உறைவிட பள்ளிகளை உருவாக்கி இது உருவாக்கிச்சு.
வச்சிருக்கோம்.
அருகாமை பள்ளிகள் என்ற அரசாங்கம் கொண்டு வந்து அருகாமை பள்ளிகளில் இருபத்தைந்து விழுக்காடு அங்க இருக்கக்கூடிய எளிய மக்கள், என்ன ஏழை மக்கள், அவர்களுக்கு வந்து உறுதி கூறுங்கள் என்று சொன்னால் அதை அமுல்படுத்துவதற்கு அந்த தனியார்களும் தயாரில்லை, அதை செய்வதற்கு அரசாங்கம் தயாரில்லையே. நீ ஒரு சட்டம் போடுவதை நீ செய்ய மாட்ட, ஆனா ஊர்ல உண்டான் எவன் கேட்கக்கூடாது என்ற ஒரு அராஜக போக்கு யார்கிட்ட இருக்குது?
என்பதுதான் இப்ப பார்க்கணும். அதனால குற்றம் சாட்டப்படுகிறீர்கள் ஆள்வோரே, ஆள வந்தோரே, ஆண்டவரே, எல்லோருமே என்ன ஆண்டு போனவரே, எல்லா கட்சிகளும். அதனால் உங்களை நோக்கி, அதான் நீங்க நெடுஞ்செழியன் சுட்டி காட்டுவாரு, ஒரு விரல் என்ன அடுத்தவனை குற்றம் சாட்டினா மூணு விரல் ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
இ-
என்ன நாவல் நெடுஞ்செழியன் சொன்னா எங்களுக்கு நினைவு. அது மாதிரி இவர்கள் வந்து கிரிட்டிக்கலா பார்க்கல, விமர்சன ரீதியா தங்களை பார்த்துக்கொள்ள தயாரில்ல, யதார்த்தத்தை புரிந்து கொள்ள தயாரில்ல, சமூக ரீதியாகவும் இயக்க ரீதியாகவும் பொறுப்பெடுக்கணும் என்பதை பற்றி கவலை இல்லை, அரசாங்கமும் காவல்துறையோ பொறுப்பெடுக்கணுமே, இதை நாம் இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாமே, அறிவியல் ரீதியாக நமக்கு போதாமை என்பதை ஒப்புக்கொள்ளல.
ஆனா சமூக வலைத்தளங்கள்ல சோ ம- ம- பத்திரிகைகள்ல டிவிகள்ல எல்லாம் கருத்து சொன்னாங்க. இவங்களை எல்லாம் மேல கு- கு- வழக்கு பாய்ந்தது, அவங்கள கைது பண்ணது, அவங்கள
அதான், அதாவது இப்படி வந்து உங்களுடைய வினையால் வரும் எதிர்வினைக்கு மறுபடி மறுபடி சட்ட ரீதியாகவும் என்ன, அது ஒரு வன்முறை தானே. ஏன்னா ஏன்னா காரல் மார்க்ஸ் சொல்றாரு, ஒரு வர்க்கம் இன்னொரு வர்க்கத்தை அடக்கி ஆள்வதற்கான ஒரு வன்முறை கருவி அரசுன்னு சொல்றாரு.
இல்ல நீங்க நான் சொ ஒரே ஒரு விஷயம், அதாவது நீங்க அந்த கட்டுரை வ- மு- வச்சே இதுதான் நிறைய பதில்கள் வந்து இங்க சொல்லியிருக்கீங்க. அதே கட்டுரையில இன்னைக்கு இருக்கிற அரசு அந்த கரூர் சம்பவத்துல வந்து சரியான விஷயத்துல எடுத்தாங்க, நான் சரியா அதை டீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவ்வளவு தூரம் வந்து அந்த கட்டுரையாளர் வந்து முழுக்க முழுக்க சரியா சொன்னாரு நான் சொல்லவே இல்லை. இந்த சில விஷயம் நிறைய நிறைய விஷயங்கள் சரியா சொல்லியிருக்காரு, ஆய்வுக்காக போயிருக்காரு.
நிறைய மேற்கோள்களை காட்டுதுன்னு பேசுனீங்க. ம்.
ஆனா முதல்ல வந்து எப்பொலிட்டிக்கல்னு சொல்றாரு, அது அவருக்கு இன்னும் கட்சி அரசியல் தான் நிற்கிறாரு. ஏன்னா ஒரு கட்சியினுடைய தொடர்ந்து ஒரு பெரிய கட்சியை சார்ந்தே வாழக்கூடிய ஒரு கட்சியினுடைய என்ன, அதுக்கு என்ன பேர் வேணா இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சின்னு பேர் இருக்கலாம், என்ன வேணா பேர் இருக்கலாம். கட்சியினுடைய என்ன அதிகாரபூர்வமான ஏட்டில் கொண்டு வந்த கட்டுரையை அவர் இணையத்தில் வந்து பொறுப்பாசிரியராக இருந்து பார்ப்பதனால கட்சி அரசியல் மட்டும் என்ற பார்வையில் இருந்து பார்க்கலாம் உலகத்தை. அப்படி பார்க்கக்கூடாதியா அப்படின்னு அவருக்கு சொல்லணுங்கிறது வேற விஷயம். ஆனா உள்ளிருந்து இந்த விஷயங்களை பார்த்தது வேற ஒருத்தரும் பார்க்கலையே. இது உலகமயமாக்கலை ஒட்டி உலகம் பூரா உள்ள உலகம் பூரா உள்ள விஷயம். முதல்ல இந்த இளைஞருடைய எழுச்சி என்பதோ, அறுதியிடல் என்பதோ, எதிர்கேள்வி கேட்பது என்பதோ, என்ன அடங்க மறுப்பதோ, இதெல்லாம் உலகம் பூரா இருக்கிற விஷயம் என்று நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தனியான விஷயம் அல்ல. அதனால தமிழ்நாட்டில் இதை வரும்பொழுது இதை சரியாக பாருங்கள், சரியாக கையாளுங்கள். நீங்கள் எதை வந்து அதை அதாவது மாசித்து அழகா சொல்றார், wherever there is suppression there is resistance. எங்கெல்லாம் அடக்குமுறை இருக்குமோ அங்கெல்லாம் எதிர்ப்பு இருக்கும். அதனால ஆனா அதே மாசத்துக்கு என்னமா சொல்றாரு, இளைஞர்களை பார்த்து அந்த சீனாவில அந்த காலத்திலேயே இது மாதிரி டிஜிட்டல் யூத் வராத நேரத்திலேயே, ஜெனரேஷன் வராத நேரத்திலேயே என்ன இளைஞர்களே இது உங்களுடைய உலகம், எங்களுடையதும் தான், அதுக்காக தப்பிக்கல சொல்றாரு.
ம்.
ஆனால் இறுதியாக உங்களுடையது. இதுதான் இதை பார்க்க வேண்டிய விஷயமே தவிர என்ன அவர்களை பகையாகவும் அவர்கள் மீது புகாராகவும் பார்ப்பது என்பது அறிவிலித்தனம்.
அதாவது ஒட்டுமொத்தமாக நீங்க வந்து சமூகத்தையும் அரசையும் அவங்க வழி நடத்துவங்கள குறை சொல்றீங்களே தவிர இளைஞர்கள் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
எந்த தப்பும் இல்லைன்னு யாரும் சொல்லவே இல்லைங்க. தப்பை சரி செய்வதற்கான தகுதி உனக்கு இருக்கான்னு கேட்டுக்க.
இப்ப இன்னைக்கு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இது போன்ற ஒரு எழுச்சி, உணர்வு, ஆதங்கம், ஆவேசம், அந்த தன்னெழுச்சி எல்லாம் இனி வரும் காலங்களில் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்குமா இருக்காதான்னு சோசியமா இருக்கிறதுக்கெல்லாம் நான் வந்து ஆர்வம் சொல்றோம் இல்லை, நடந்ததையும் இருப்பதையும் படித்து சொல்றோம், அவ்வளவுதான்.
ம்.
இந்த ஆர்வம் சொல்ற கதையெல்லாம் வந்து வேற கணிப்புக்காரங்கள்ட்ட போய் கேட்டுக்கிடுங்க.
இவ்வளவு விஷயங்கள் சொன்ன நீங்க இளைஞர்கள் எந்த பாதையில சொல்லணும்னு சொல்லணும் இல்லையா?
இளைஞர்கள் வந்து ஜனநாயக சமத்துவ பாதையில் தான் வருகிறோம் என்பதை நிரூபித்ததுதான் சென்னையில் மெரினாவில் கூடிய நிகழ்வு. அதுல இளம் பெண்களும் இளைஞர்களும் எந்த ஒரு வன்முறை புகார் இல்லாமல் அவர்கள் இரவு பகலாக சோரொட்டிகளை போட்டுட்டு கூட படுத்திருந்தாங்க. அதே மெரினாவில ஒவ்வொரு பொங்கலுக்கு பிறகும் காணும் பொங்கல் வரும் பொழுது அங்கே திரளக்கூடிய என்ன ஒரு நாலஞ்சு லட்சம் பேருக்குள்ளேயே பத்தாயிரம் போலீஸ் பாதுகாப்பு வச்சாலும் நிறைய மானபங்க புகார்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப சாதாரணமா மக்கள்கிட்ட உள்ள இந்த தவறான பிழை வந்து அரசியல் மேலே ஏறி தமிழ்நாட்டுக்கு மாற்ற வேண்டும், ஜல்லிக்கட்டை பாதுகாக்க வேண்டும், அந்த அதே போல வந்து முல்லை பெரியார் வேண்டும் மூலமாக உள்ள பல பலன் வேண்டும், காவிரி மூலமாக உள்ள பலன் வேண்டும், பாலார் மூலமாக உள்ள பலன் வேண்டும் என்ற ஆக்கபூர்வமான அரசியலை அறிவியல் ரீதியாக முன்வைக்கும் பொழுது அவர்களுக்குள் இந்த மாதிரி வந்து பிழையான அணுகுமுறை இல்லை என்பதை நிரூபிச்சவங்க. ஆனால் அந்த சமூகத்திட்ட நிறைய பலமான அம்சங்கள் இருக்கு. முடிந்தால் கற்றுக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் என்ன தீப்புரி ஆரம்பம் சொல்ற மாதிரி தான் நான் சமப்போங்க.
என்ன இளைஞர்களே, இளைஞர்கள் சமத்துவ பாதையில், சரியான பாதையில், ஜனநாயக பாதையில் செல்ல வேண்டும். நிறைய விஷயங்களை கத்துக்கணும். எது நல்லது எது கெட்டது என்பதை பகுத்தறிந்து நீங்க சரியான பாதையில செல்லணும். ஆனா உங்ககிட்ட தப்பு இல்லை. உங்களை வழி நடத்துறவங்க, இந்த சமூகம், உங்க பெற்றோர், இந்த அரசு எல்லாமே உங்களை வந்து இந்த இந்த அளவுக்கு உங்களை வந்து தூண்டுனாங்க அப்படிங்கிறது ஒரு கருத்தை வந்து நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு டி எஸ் எஸ் மணி அவர்கள் வைத்துள்ளார். இந்த பேட்டியை காண்பவர்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த இது மாதிரியான சம்பவங்களுக்கு யார் காரணம்? நிகழ்ச்சியை பாத்தீங்க, இதுல குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் கண்டிப்பாகவே உங்களுடைய மனசுலயும் உங்களுடைய அஹ், மூளையிலையும் நல்லாவே பதிஞ்சிருக்கும். அடுத்து நீங்க என்ன செய்யணும், அடுத்து ஒவ்வொரு அடியும் எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவாவே நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு டி எஸ் எஸ் மணி அவர்கள் சொல்லியிருக்கிறார். எங்கள் அரங்கத்திற்கு வந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.